வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது, ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க, உங்கள் மனைவிக்கு வந்து மங்கு வந்து ரொம்ப நாளாக இருக்குது, அது சரியாக இருக்குது, ஒரு ஹோம் ரெமெடி சொல்லுங்கள் சார் அப்படின்ட்டு. மங்குக்கு முறையான மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கணும். அலாங் வித் இந்த ஹோம் ரெமெடியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் முகத்தில் உள்ள அந்த கருமை நிறம் மாற நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு அதனால ரொம்ப டார்க் ஸ்பாட்டாக ஹைப்பர் பிக்மெண்டேஷனாக இருக்கும். மெலாஸ்மாவை பொறுத்தளவு treatment along with external therapy ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த நெக் பகுதியில் ரொம்ப டார்க்காக இருக்கும், சிலருக்கு வந்து அக்குள் பகுதியில் ரொம்ப டார்க்காக, ஒரு சிலருக்கு இந்த ஜாயின்ட்ஸ் பகுதியில், ஒரு சிலருக்கு நீ ஜாயின்டில் கூட இந்த மாதிரி டார்க்காக இருக்கும், டார்க் சர்க்கிளாக அரௌண்டு ஐப்ரோ சுற்றி கூட வரும். ஸோ இதுக்கான முறையான மருத்துவ சிகிச்சையோட இந்த ஹோம் ரெமடியை ட்ரை பண்ணுங்கள். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோஷ்டம் வாங்கிக்கோங்க. அந்த கோஷ்டத்தை வாங்கிட்டு நாரத்தை பழச்சாறில் ஒரு 3 மணி நேரம் ஊற வைக்கணும். இது மாதிரி ஒரு 3 நாள் 3 மணி நேரம் 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை எடுத்து நல்லா பவுடர் பண்ணிவிட்டு அதை தேனில் கலந்து எங்கெங்கே டார்க்காக இருக்கோ, எங்கெங்கே ஹைப்பர் பிக்மெண்டேஷன் ஃபேஸில் இருக்குது, நெக்கில் இருக்குது, இல்லை அக்குள் பகுதியில் இருக்கோ அங்கெல்லாம் தடவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணி பாருங்கள். அந்த கருமை நிறம் மாறி நல்ல மாற்றம் ஏற்படும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.